வணக்கம். செவ்வாய்க்கிழமை ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி, மங்களகரமான சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நாலாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரவு எட்டு மணி பதினேழு நிமிடம் வரை. அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். திதி திரியோதசை திதி இரவு ஒன்பது மணி பதினாலு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசி திதி. யோகம் சித்த யோகம் இரவு எட்டு மணி பதினேழு நிமிடம் வரை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் பரணி, அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை. குளிகை பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. கரணம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய நல்ல நேரம் என்கிற சுபகோரை காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி என்கிற நல்ல சுபகோரை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்று சமநோக்கு நாள் மற்றும் இன்றைய ஆலய விசேஷங்களை பற்றி பார்க்கலாம். இன்று மதுரை ஸ்ரீ செல்லத்தம்மன் சப்பரத்தில் புறப்பாடு மற்றும் சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் பேராயிரம் நாமாவளி கொண்ட தங்க பூமாலை சூடியறிதல். அடுத்ததாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கள்ளழகர் திருக்கோலமாய் இரவு சந்திர பிரபையில் பவனி. மேலும் இன்று குரங்கணி முத்துமாலையம்மன் பவனி வந்து மக்களுக்கு எழுந்தருள் காட்சி அளிக்கிறார். அடுத்ததாக இன்று மாத சிவராத்திரி மற்றும் பிரதோஷ நாள். அடுத்ததாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைத்து ராசிக்காரர்களும் சிவராத்திரி மற்றும் பிரதோஷ நாள் என்பதால் சிவபெருமானையும் நந்தி பகவானையும் நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும் மற்றும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைந்திடும். அடுத்ததாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் எந்தெந்த செயல்களை செய்வதற்கு உகந்த நாளாக இன்று உள்ளது என்பதையும் நாம் இப்போது பார்க்கலாம். பழைய ஆபரணங்களை மாற்றுவதற்கு இன்று சிறந்த நாள். வழக்கு சார்ந்த விஷயங்களை இன்று பேசி தீர்த்து கொள்ள நல்ல நாள். அடுத்ததாக குளம் கிணறு வெட்டுவதற்கு இன்று விவசாயிகளுக்கு ஏற்ற நாள். கடைசியாக இன்று இயந்திர பணிகளை மேற்கொள்ளவும் இன்றைய தினம் உகந்த நாளாக அமைந்துள்ளது. பரணி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திராஷ்டமம் உள்ளதால் இன்றைய நாளில் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. சிவபெருமானை வழிபடவும். இன்றைய ராசி பலன்கள். பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பற்றி ஒன்றன் பின் ஒன்றாக இப்போது விரிவாக பார்ப்போம். Mesham Rasi. Mesham Rasi அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
பணியில் ஈடுபடக்கூடிய மேசம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்கள் அலுவலகத்தில் உங்களுக்கு பொறுப்புகள் மேம்படும். அதே போல சிந்தனையின் போக்கில் உங்களுக்கு இன்று குழப்பங்கள் உண்டாகுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் எதிலும் பதற்றமின்றி செயல்படுவது உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மேசம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கனிவு வேண்டும். அடுத்ததாக இன்றைய நாளில் உங்கள் மீது விமர்சன பேச்சுகள் தோன்றி பிறகு மறையும். அடுத்ததாக இன்றைய தினத்தில் மறதியால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும், பிறகு அதுவும் நீங்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது உகந்தது. அடுத்ததாக மேசம் ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தை பொறுத்தவரையில் இன்றைய தினம் உங்களுக்கு லாபம் கூடுதலாக கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் மேசம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறம். இன்று நீங்கள் பழுப்பு நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட உள்ள இன்னல்கள் மறையும். அடுத்ததாக மேசம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் பொறுப்புகள் மேம்படும் நாளாக அமையப்பெற்று இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கனிவு வேண்டிய நாளாக அமையப்பெற்று இருக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு உகந்தது. ஆக மொத்தம் இன்று மேசம் ராசிக்காரர்களுக்கு நிதானம் வேண்டிய நாளாக அமையப்பெற்று இருக்கு. அடுத்ததாக மேசம் ராசிக்காரர்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். ரிஷபம் ராசி ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவாக இன்று கணவன் வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் மேம்படும். இன்று வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயருங்க ரிஷபம் ராசிக்காரர்களே. அடுத்ததாக இன்று குழந்தைகளின் வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாக்கும் செய்தி கிடைக்குங்க. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் மாறுபட்ட அணுகுமுறையால் உங்களுடைய வியாபாரம் மேன்மை ஏற்படுங்க. அடுத்ததாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் சாதகமாக உங்களுக்கு இன்று இருக்குங்க. அடுத்ததாக மனதளவில் உங்களுக்கு இன்று புது தன்னம்பிக்கை மேம்படுங்க ரிஷபம் ராசிக்காரர்களே. இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். இன்று நீங்கள் சந்தன நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்குங்க. இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புது ஆதரவு மேம்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழிலில் மேன்மை ஏற்படுங்க.
மிருக ஸ்ரீடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புது தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்று செலவு நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. அடுத்ததாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் ரிஷபம் ராசிக்காரர்கள் விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு சிரமங்கள் அனைத்தும் குறையுங்க. மிதுனம் ராசி மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுடைய உறவுகளின் வழியில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகுங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, கனிவான பேச்சுகளால் உங்களுடைய காரியத்தை நீங்க சாதிப்பீங்க இன்றைய தினத்துல. வழக்கு சார்ந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு சில திடீர் திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க மிதுனம் ராசிக்காரர்களே. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்தில் உங்களுடைய வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். உங்கள் வியாபாரத்தை பெருக்குவீங்க. அடுத்ததாக இன்றைய நாளில் நீங்கள் சவாலான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள் மிதுனம் ராசிக்காரர்களே. எதிர்காலம் சார்ந்த சில சிந்தனைகள் உங்களுக்கு தோன்றும். பிறகு அதற்கான முடிவுகளையும் நீங்கள் இன்றைய தினத்தில் எடுப்பீங்க. இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் கருஞ்சிவப்பு நிறம். இன்று நீங்கள் கருஞ்சிவப்பு நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகள் நீங்க எடுப்பீங்க. இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாளாக அமையுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினத்தில் புதிய திருப்பங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உள்ளதுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிவுகள் பிறக்கும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த நாளாக அமைய பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் துர்க்கையை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் தொடர்பான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுங்க. கடகம் ராசி கடகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்கள் கூட பிறந்தவங்க பற்றிய புரிதல் மேம்படுங்க. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்ததா இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுடைய அடிப்படை வசதிகளை நீங்க மேம்படுத்துவீங்க. கற்பனை துறையில் உங்களுக்கு இன்று முன்னேற்றம் உண்டாகும் நாளாக இருக்குங்க கடகம் ராசிக்காரர்களே. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்தில் வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிந்து கொள்வீர்கள். அதற்கேற்றாற்போல் இன்று செயல்படுவீங்க. வருமானத்தையும் அதிகரிப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் நீங்கள் வளைந்து கொடுத்து செல்வது உங்களுக்கு உகந்ததுங்க. புதிய கனவுகள் இன்று தினத்தில் உங்களுக்கு பிறக்குங்க. இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். இன்று நீங்கள் சாம்பல் நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக சில நுட்பங்களை நீங்க அறிஞ்சு கொள்வீங்க. அடுத்ததாக இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் புரிதல்கள் மேம்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினத்தில் புது முன்னேற்றம் ஏற்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கனவு பிறக்கும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு போட்டி நிறைந்த நாளாக அமைய பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்த வரையில் இன்று பிரதோஷம், மாத சிவராத்திரி என்பதால் சிவபெருமானை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய காரியங்கள் சாதகமாக முடியுங்க. Simmam Rasi. Simmam Rasi அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவாக தாய் வழி உறவுகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் உங்களுக்கு குறையுங்க சிம்மம் ராசிக்காரர்களே. இன்றைய தினத்தில் குழந்தைகளின் வழியில் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். புதிய வேலைவாய்ப்பு உங்களுக்கு இன்று சாதகமாக அமையுங்க சிம்மம் ராசிக்காரர்களே. அதே போல உங்களுக்கு எதிர்ப்புகளையும் மீறி வெற்றி கொள்வீங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீருங்க, வியாபாரம் மேம்படுங்க. அடுத்ததாக பணியில் ஈடுபடக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்று ஊழியர்களால் மன அமைதி உங்களுக்கு உண்டாகுங்க. பயணங்களால் புது அனுபவம் இன்று உங்களுக்கு மேம்படுங்க சிம்மம் ராசிக்காரர்களே. இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. இன்று நீங்கள் இளம் மஞ்சள் நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்குங்க. அடுத்ததாக இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. மகாம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேறுபாடுகள் குறையும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அவங்களுக்கு எந்த செயல் செய்தாலும் சாதகம் நிறைந்த நாளாக அமைய பெற்று இருக்குங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புது அனுபவம் மேம்படும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி உண்டாகுங்க. கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவா மனதளவில் உங்களுக்கு புதிய தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாக இன்று அமைய பெற்று இருக்குங்க கன்னி ராசிக்காரர்களே. அதே போல அரசு காரியங்களில் உங்களுக்கு இன்று அலைச்சல்கள் ஏற்படுங்க. வாகனங்களால் சில விரயங்கள் இன்று நேரிடும் சூழல் இன்று உள்ளதுங்க கன்னிராசிக்காரர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் கலந்தோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அதே போல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று உயர் அதிகாரிகளால் உங்களுக்கு நெருக்கம் மேம்படுங்க. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீலம் நிறங்க. இன்று நீங்கள் இள நீல நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுடைய தன்னம்பிக்கை மேம்படுங்க.
இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புது தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரயங்கள் நேரிடும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நெருக்கம் மேம்படும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் தாமதம் விலகும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் கன்னி ராசிக்காரர்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாளாக அமையுங்க. துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுக்கு ஏற்கனவே தடைப்பட்ட சில காரியங்கள் இன்று முடிவு கிடைக்குங்க. அடுத்ததாக உறவினர்களின் வழியில் உங்களுக்கு புதிய மதிப்பு மரியாதை அதிகரிக்குங்க. குடும்பத்தை பொறுத்தவரையில் இன்றைய தினம் உங்களுக்கு கலகலப்பான சூழல் உண்டாகுங்க துலாம் ராசிக்காரர்களே. அதே போல நீங்க எதிர்பார்த்த சில உதவிகளும் இன்றைய தினத்தில் கிடைக்கலாம் துலாம் ராசிக்காரர்களே. மேலும் புதிய ஒப்பந்தங்களில் இன்றைய தினம் உங்களுக்கு கவனம் வேண்டுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சக ஊழியர்களிடம் உங்களுக்கு ஆதரவு ஏற்படுங்க. அடுத்ததாக இன்று மனதளவில் புதிய உற்சாகம் பிறக்குங்க உங்களுக்கு. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீலம் நிறங்க. இன்று நீங்கள் இளம் நீல நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக நீங்கள் நினைத்தது அனைத்தும் நிறைவேறுங்க. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாளாக அமைப்பெற்று இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நிச்சயம் உதவிகள் கிடைக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதரவு ஏற்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் துலாம் ராசிக்காரர்கள் அம்பிகையை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு மேலும் நன்மைகள் அதிகரிக்குங்க. விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுடைய குடும்ப விஷயங்களில் அலட்சியமின்றி செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததாக இன்றைய நாளில் உங்களுக்கு வாக்கு சாதுர்த்தியம் ஏற்படுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று கலைத்துறையில் முயற்சிகள் உங்களுக்கு ஈடேறுங்க. அதே போல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் மாற்றமான சூழல் உங்களுக்கு ஏற்படுக. விலகி நின்றவர்கள் உங்களை தேடி விரும்பி வருவார்கள். தியானம் மூலம் உங்களுக்கு மன அமைதி ஏற்படுங்க விருச்சிகம் ராசிக்காரர்கள். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் நீங்கள் திட்டமிட்ட பணிகளில் காலதாமதம் உண்டாகுவதற்கான சூழலும் இருக்குங்க. இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறங்க. இன்று நீங்கள் பொன்னிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுடைய கால தாமதங்கள் விலகுங்க.
அடுத்ததாக இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் அலட்சியமின்றி செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினத்தில் புதிய மாற்றம் ஏற்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் பயணங்கள் தள்ளி போகுவதற்கான சூழல் இருக்குங்க. ஆக மொத்தம் இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு தடை விலகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் விருச்சிகம் ராசிக்காரர்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தித்துக் கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சி அதிகரிக்க பெறலாங்க.
உங்களுடைய
தனுஷ் ராசி. தனுஷ் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தொழிலில் ஈடுபடக்கூடிய தனுஷ் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு தொழிலில் புதிய மாற்றமான சூழல் ஏற்படுங்க. அடுத்ததாக இன்றைய நாளில் வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு நட்புகளால் புதிய அனுபவம் உண்டாகுங்க. வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் வர்த்தகத்தில் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நஷ்டத்தை தவிர்க்குங்க. அடுத்ததாக இன்று வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள், குடும்பத்துடன் மகிழ்ச்சி அடைவீர்கள். வாகன வழியில் இன்றைய தினம் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுங்க தனுசு ராசிக்காரர்களே. அடுத்ததாக எதிர்பாராத சில பயணங்கள் இன்றைய தினத்தில் உங்களுக்கு உண்டாகுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் உத்தியோகத்தில் உங்களுடைய மேலதிகாரிகளிடம் கவனமாக இருக்கவும். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீலம் நிறங்க. இன்று நீங்கள் இளம் நீல நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக புதிய அனுபவம் உங்களுக்கு இன்று உண்டாகுங்க. அடுத்ததாக இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றம் நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. பூரடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினத்தில் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு உகந்ததுங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் கவனம் வேண்டிய நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் குறையும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய தினத்தில் நீங்கள் சாய்பாபாவை வழிபட்டு நாளை தொடங்கினால் உங்கள் காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாகுங்க. மகரம் ராசி. மகரம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவா இன்றைய தினத்தில் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் குறையுங்க மகரம் ராசிக்காரர்களே. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் இன்று கால தாமதமின்றி நிறைவேறுங்க. அடுத்ததாக இன்று நீங்கள் வாகன பராமரிப்பு செலவுகள் உங்களுக்கு உண்டாகுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் அமைதியான சூழல் ஏற்படுங்க. அதே போல எதிர்பார்த்த தனவரவும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க மகரம் ராசிக்காரர்களே. மேலும் இன்று முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு உங்களுக்கு உண்டாகுங்க மகரம் ராசிக்காரர்களே. அடுத்ததாக பெற்றோர்களின் வழியில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரம் உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க.
இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். இன்று நீங்கள் மஞ்சள் நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக மிக முக்கியமானவர்களின் சந்திப்பு உங்களுக்கு மேம்படுங்க. அடுத்ததாக இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் பிரச்சனைகள் அனைத்தும் குறையும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. திரு ஓணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் அமைதி உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதரவு கிடைக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. கும்பம் ராசி. கும்பம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குடும்பம் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு இன்று அதிகரிக்குங்க கும்பம் ராசிக்காரர்களே. அடுத்ததாக பெரியோர்களின் சந்திப்பால் உங்களுக்கு மனதில் புது மாற்றம் ஏற்படுங்க. இன்று உங்களுக்கு கடினமான வேலைகளையும் எளிதில் செய்து முடிப்பீர்கள். அடுத்ததாக இன்றைய தினத்தில் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனம் வேண்டுங்க கும்பம் ராசிக்காரர்களே. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் தேவைகளை அறிந்து கொள்வீர்கள். அதற்கேற்றாற் போல செயல்படுவீர்கள். மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் அனைத்தும் இன்று குறையுங்க கும்பம் ராசிக்காரர்களே. இல்லத்தில் இன்று சுபகாரிய நிகழ்ச்சிகள் கை கூடுங்க. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறங்க. என்று நீங்கள் பொன் நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுடைய தேவைகளை அறிந்து செயல்படுவீங்க. என்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புது மாற்றம் ஏற்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனம் வேண்டிய நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. அதே போல இன்று புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சஞ்சலங்கள் குறையும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு துன்பம் குறையும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபடுவதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்குங்க. மீனம் ராசி. மீனம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய தினத்துல பண வரவு உங்களுக்கு தாமதமாகலாங்க. புதுமையான விஷயங்களில் உங்களுக்கு இன்று ஆர்வம் ஏற்படுங்க மீனம் ராசிக்காரர்களே. வழக்கில் உங்களுக்கு இன்று சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வாகன பயணங்களில் இன்று உங்களுக்கு விவேகம் வேண்டிய நாளாக இருக்குங்க மீனம் ராசிக்காரர்களே. அடுத்ததாக குடும்பத்தில் உங்கள் மீதான மதிப்பு மரியாதை மேம்படுங்க. பழைய சிக்கல்கள் அனைத்தும் உங்களுக்கு குறையுங்க மீனம் ராசிக்காரர்களே. அடுத்ததாக கணவன் மனைவி இடையே உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கி அந்யோன்யம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் மறைமுகமான போட்டிகள் உண்டாகுங்க.
மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் பச்சை நிறங்க. இன்று நீங்கள் அடர் பச்சை நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுடைய மறைமுக போட்டிகள் அனைத்தும் விலகுங்க. அடுத்ததாக இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆர்வம் ஏற்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விவேகம் வேண்டிய நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று போட்டிகள் உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் முயற்சி மேம்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மீனம் ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக நற்பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. மேலும் நம்ம சொல்லக்கூடிய தகவல் அனைத்தும் பொது பலன்கள் தாங்க. தனிப்பட்ட ஜாதகக்காரர்களுக்கு சிறிதளவு மாறுபடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும்.